சார், எப்போ நீங்கள் பிஸ்னஸை தாண்டி பேஷனுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் போகிறீங்களோ அங்கேயே அடிதான். தயாரிப்பாளரோட வேலை it's a business. நீங்கள் இந்த படம் அட்லீஸ்ட் நீங்கள் போட்ட காசை வந்தால் தான் அடுத்த படம் எடுக்க முடியும். அப்போது நீங்கள் இதை பிஸ்னஸை தான் அணுகணும். ஒரு ஹோட்டல் போட்டால் பணம் வருமா வராதா நினச்சி எவ்வளோ ஆலோசிக்கிறோம்ல. இந்த ரோட்டில் போடலாமா வேணாவா? ஒரு டீ கடை போனாலும் இந்த ரோட்டில் வருவானுங்களா, வருவாங்க, டீ சாப்பிடுவாங்களா, என்ன ரேட்டில் போடணும், இங்கே கடை எத்தனை கடை இருக்குது, பக்கத்தில் 3 கடை இருக்கா, நம்ம டீ கடையில் வேறு என்ன கொடுக்க போகிறோம், ஸ்நாக்ஸ் கொடுப்போமா, சமோசா கொடுப்போமா, இப்படி யோசிச்சு பண்ணுறோமா இல்லையா?
இங்கே ஏற்கனவே கடை இருக்கா? இங்கே இருக்கு, எத்தனை கடை இருக்குது? ம்.
ஒரு கடை மேக்ஸிமம் போட்டால் டீ கடை போகிறதுக்கு 3 லட்சம் ஆகுமா, 2 லட்சம் ஆகுமா? ஒரு 2 லட்ச ரூபாய் 3 லட்சம் டீ கடைக்கே நம்ம 300 தடவை யோசிச்சுட்டு இருப்போம், போடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. ஒரு 3 கோடியில் படம் எடுக்குது, நம்ம 300 இல்லை 3000 தடவை யோசிக்கணுமா?
Correct correct.
அங்கே நட்போ அங்கே பேஷனும் வந்துருக்கு. சினிமா வந்து ரொம்ப பிடிக்கும். சினிமா வந்து I am passionate about it, டீப்பாக ரசிக்கிறேன். யோ தூக்கி போடியா, அது அது ஆசைக்கெல்லாம் படம் பண்ணாது.
ஆசைக்கு படம் பண்ணக்கூடாது.
ஆசைக்கு படம் பண்ணால் மற்ற படத்தை பார்த்து ரசி, அவ்வளோதான். என்னை பொறுத்தவரையும் ஒரே பாயிண்ட்.
Correct correct.
நான் கற்றுக்கிட்ட பாடம் சினிமாவில் நான் இத்தனை வருஷ காலம் கலந்ததில் நான் கற்றுக்கிட்டது, நான் என்னைக்கு ஆசைப்பட்டு சினிமா எடுத்தனோ அங்கெல்லாம் அடி வாங்கி, என்னைக்கு நான் பிஸ்னஸாக ப்ராப்பராக பண்ணணும் அது பிஸ்னஸாக ஜெயிச்சிருக்கு.